ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் நெற்றி ஒளியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வாய்ப்புகளும் சுலபமாக சுபமாக உனக்கு சாதகமாக அமையும்படி நான் செய்ய போறேன். என் நெற்றி ஒளி உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரப்போகுது. இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நன்மைகள் வந்து சேரும்படியும் நான் செய்ய போறேன். அப்படி இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கோபப்பட வேணாம், வருத்தப்பட வேணாம். கோபத்தை உப்பு போல அளவாக உன்னை பாதுகாப்பதற்காக நீ பயன்படுத்திக்கோ. ஏன்னா கோபமே படாம ரொம்ப அன்பா இருந்தாலும் விட்டு கொடுத்து இறங்கி போனாலும் உனக்கு மரியாதை இல்லாம போயிடும். அதனால கோபத்தையும் சரி பேச்சையும் சரி அளவோடு வைத்துக்கொள்வதுதான் உனக்கு நல்லது. என்னை போலவே எல்லாவற்றையும் பார்த்து சிரிக்கக்கூடிய, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமான நல்ல மனசை நான் மனிதர்களுக்கும் கொடுத்து தான் வச்சிருக்கேன். ஆனா நீங்க எந்த இடத்துல சிரிக்கணுமோ எந்த இடத்துல அதை அப்படியே ஏத்துக்கணுமோ அதை செய்யாம தவறான இடத்துல தப்பான விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. எப்போதும் எல்லா வழிகளையும் தாங்கிக் கொண்டிருக்கும் உன் நெஞ்சம் சிரிப்பை மட்டுமே வெளிக்காட்டுவது எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு சிரிப்பை நிஜமாக்கி சந்தோஷத்தை உண்மையாக்கி உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிலவும்படி செய்வதற்காக தான் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். எப்போதும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. எந்த ஒரு தேவைகளும் இல்லாமல் மனிதர்கள் உன் பக்கத்துல வந்து நிற்க கூட மாட்டாங்க, பேசக்கூட மாட்டாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. சூரியன் மறைஞ்சு போச்சுன்னா உன் நிழல் கூட உன் பக்கத்தில் இருக்காது தானே. அதே போலதான் நீ யாருக்காவது தேவை இல்லாட்டி, உன் உதவி தேவை இல்லை என்றால் எந்த மனிதனும் உனக்கு பக்கபலமாக வந்து நிற்க மாட்டான். அதனால உன்னை விட்டு விலகி போறவங்களையும் உன்னை ஏமாற்றிட்டு போறவங்களையும் நினைச்சு கவலைப்பட்டு உன் எதிர்காலத்தை தொலைத்து விடாதே. யாராவது உன்னை வேணான்னு சொன்னாலும் விலக்கி வச்சாலும் அவங்க ஏண்டா அப்படி செஞ்சோன்னு ஏங்கி நொந்து சாகும் சா செத்து போற அளவுக்கு நீ அவங்க முன்பாக நல்லபடியா வாழ்ந்து காட்டணுமே செல்லமே. உன்னை விட்டு விலகி போனவங்களும் உன்னை ஏமாத்துறவங்களும் அந்த குற்ற உணர்வோடே உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீ வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வாழ்ந்து உயர்ந்து காட்டணும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் எந்த சூழ்நிலையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். ஒரு இடத்துல திடீர்னு குருவிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டமா வந்து சத்தம் போட்டா நீ உடனே என்னன்னு எட்டி பார்ப்பாய் தானே. ஆடுகளும் மாடுகளும் கூட்டமாய் போகும்போது ஒரே ஒரு ஆடு மட்டும் தனியா விலகி போய் சத்தம் போட்டுச்சுன்னா அதுக்கு என்னன்னு எட்டி பார்ப்பாய் தானே. அதே போலதான் எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிற நீ உன் வாழ்க்கையில மட்டும் ஏன் தனியாக தவிச்சிருக்கணும்னு நினைச்சு கஷ்டப்படுகிறாய்?
எல்லார் கூடயும் சேர்ந்து அனுசரித்து வாழ பழகிக்கோ. இந்த உலகமும் இந்த சமுதாயமும் எப்போதுமே குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக இருந்துதான் முன்னேறி வந்திருக்கு. நீயும் எப்போதும் யாருமே வேணாம்னு வாழ்க்கையில சொல்ல முடியாது. காசு பணம் வசதி இருக்கும்போது எல்லாரையும் வேணான்னு நீ சொன்னாலும் சரி, அல்லது கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உனக்கு உதவ யாருமே இல்லையே நினைச்சு யாருமே வேணான்னு சொன்னாலும் சரி, நாளைக்கு வயசாகும்போது உடம்பு சரியில்லாத போது யாராவது உதவிக்கு இருந்தா நல்லா இருக்குமே, ஒரு துணைக்கு ஒரு ஆறுதலுக்காகவாவது யாராவது கூட இருந்தா நல்லா இருக்கும் என்ற எண்ணம் வரக்கூடும். அதனால எப்போதும் யாரையும் ஒதுக்கி வைக்க நினைக்காதே. அவங்களா போனா விட்டுடு, ஆனா நீயாக யாரையும் விட்டு விலகி போக வேண்டாம் என் செல்லமே. தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்காதவர்களும் செய்த தவறுக்கு சாட்சி இல்லாதவர்களும் தான் இந்த உலகத்துல நல்லவங்கன்ற பேர்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவனா தப்பு செய்யக்கூடியவனா கெட்டவனாக தான் இருக்கிறீங்க. ஆனா அது வெளியே தெரியாத வரைக்கும் யோக்கியனா நல்ல பிள்ளை என்று பேரை வாங்கிட்டு இருக்கீங்க. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய தவறுகள் என்னங்கிறத யோசிச்சு திருத்திக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமாக நடிப்பதை நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். யார் எப்படி நடிக்கிறாங்க, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்ற அந்த முகத்திரையை கூடிய சீக்கிரம் நான் உனக்கு விளக்கி காட்டுறேன். மற்றவங்க கிட்ட நல்லவன்ற பேரை வாங்கி நீ ஒன்றும் வீட்டில் பெருசாக எதையும் சாதனை படைக்க போகிறதில்ல. அதனால யார் உன்னை நல்லவன்னு சொன்னாலும் சரி கெட்டவன்னு சொன்னாலும் சரி எதையும் கண்டுக்காம உன் மனசுக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. மனித வாழ்க்கையை வாழ்வது ஒரு முறைதானே, அதுக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே வாழ தயாராகு. அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு யாருக்காகவும் உன் நிம்மதியை விட்டு கொடுக்காதே. உன் நிலையிலிருந்து இறங்கி போகாதே. உன்னையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை என் செல்லமே. எப்போதும் நீ தலை நிமிர்ந்து நில்லு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். அருகதை இல்லாத மனிதர்களிடத்திலும் பொய்யான மனிதர்களிடத்திலும் போலியான மனிதர்களிடத்திலும் அன்பை செலுத்திட்டு அப்புறம் நம்ம ஏமாந்து போயிட்டோமே நினச்சி வருத்தப்படக்கூடாது. கண்டிப்பா உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். பெத்தவங்க பிள்ளைகளை கஷ்டமே தெரியாம வளர்க்குறதுல பெருமை இல்லை. பிள்ளைங்கனாலே அவங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை புரிய வச்சு வாழ்க்கையில சம்பாதிக்கிறதும் அதை தக்க வச்சுக்கிறதும் சேமிக்கிறதும் வாழ்க்கையை வாழ்வதும் எவ்வளவு கஷ்டம் என்பதை புரிய வைத்து வளர்ப்பதில் தான் பெருமை. பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுங்க. வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து மலைக்காம திகைச்சு போகாம அதையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் சொல்லிக் கொடு. சிறு துளிதான் பெரு வெள்ளம் என்பதை பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலேயே உணர்த்துவதின் மூலமாக அவங்க வாழ்க்கையை புரிந்து கொள்வார்கள் என் செல்லமே.
எப்போதும் யார் ஜெயிப்பாங்களோ அந்த பக்கம் போய் நிற்கிறது வீரம் அல்ல. நீ நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீ என்ன செய்யணுமோ அதை செய். நீ இருக்கிற இடம் ஜெயிக்கணும், நீ இருக்கிற இடம் நல்லா இருக்கணும். அதற்காக நீ உண்மையாக முயற்சி செய்யும்போது அதுதான் உண்மையான வீரமாக கருதப்படும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்தாலும் உன் மனசுல ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. நம்ம வாழ்க்கையில இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுருவோமோ, இன்னும் என்னென்னலாமோ நடக்குமோன்னு நீ வருத்தப்படுவது எனக்கு புரிகிறது என் செல்லமே. வலியையும் தோல்வியையும் ஏமாற்றத்தையும் பார்த்த நீ இதையே நினைச்சு கவலைப்பட்டு உன் கடமைகளிலிருந்து தவறிவிட வேண்டாம். என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட உன் சோம்பேறித்தனத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உண்மையாக வாழ பழகு. இத்தனை நாட்களாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் இந்த வராகி அம்மா உனக்கு தீர்த்து வைக்க போறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா நீ நினைச்சது அனைத்தும் இனி வரிசையாக உன் வாழ்க்கையில நடந்துவிடும் என் செல்லமே. என்னை சரணடைந்த உனக்கு இனி அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்களை நான் வரவழைக்க போறேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நீ யோசிக்காம நடக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் சிறப்பாக செய்துவிடு. என்னுடைய நிழலின் பிடியில் இருக்கும் உன்னை இந்த வராகி அம்மா ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ பயப்படாம வராகி அம்மா வராகி அம்மா நீ என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக பெரிதாக நடக்கும் என் செல்லமே. உனக்கு தேவையானதையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது, உனக்கு மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தர நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். எல்லாவற்றிலும் உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் சுமைகளையெல்லாம் என் மேலே இறக்கி வச்சிரு. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நான் நிஜமாக்கி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் துரத்தி அடிச்சு உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இன்னும் இன்னும் நீ மகிழ்ச்சியின் பாதையில் போகிறாய் என் செல்லமே. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதை முழுவதுமாக இந்த வராகி அம்மாவுக்கு அர்ப்பணித்து விடு. நானே அதை சிறப்பாக உனக்கு செய்து தருவதற்கு காரணகர்த்தாவாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் நான் அனுமதிக்க மாட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக, சந்தோஷ நாளாக, புண்ணிய நாளாக இருக்கும்படி செய்கிறேன். நீ எந்த செலவும் இல்லாம நன்மையை மட்டுமே செய்தாலே உனக்கான நன்மைகள் நடக்க தொடங்கிடும். எல்லாருக்கும் நல்லது செய். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு தாங்கிக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான வாழ்க்கையில உயர்வு வந்து சேரும். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இன்னல்கள் வந்தாலும் அத்தனை இன்னல்களுக்கும் நான் ஒரு முடிவு கட்டியே தீருவேன். உன்னுடைய இன்னல்களையும் துன்பங்களையும் கூட போக்கி உனக்கான முடிவை சுபமாக சந்தோஷமாக நான் அமைச்சு தரதான் போறேன். கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருந்துவிடு என் செல்லமே.
உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னை அசைச்சு பார்க்குறவங்க என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம்தான். நீ நம்பிக்கையோடு இருந்தாலே இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். இந்த வராகி அம்மாவும் எப்போதும் உன்னை பாதுகாத்து கொண்டேதான் இருக்கிறேன். உனக்கு வரும் துயரங்களும் உன் மனசுல இருக்க குழப்பங்களும் உன் உடம்புல வந்த நோய் நொடிகள் என அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை, சந்தோஷத்தை, வெற்றியை இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன். உன் குறைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். எப்போதும் எல்லார் வாழ்க்கையிலையும் காலநிலைகள் வெயில் மழை குளிர் வெயில் வர்றது போல சூழ்நிலைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால உன் சூழ்நிலையையும் நான் மாற்றி காட்டுவேன். நிச்சயமா உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை வெற்றியுடையதாக பிரகாசமாக மாறும்னு நம்பு. குப்பை காத்தடிக்கும் போது கோபுரத்தில் போய் உக்காடுறதும் கோபுரமான நல்ல மனிதர்கள் குப்பை போல இறங்கி போவதும் சூழ்நிலையால் தான். எப்போதும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில எல்லா வெற்றியும் மகிழ்ச்சியும் நிலைச்சு நிரந்தரமா இருக்கும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ விரும்புவதையெல்லாம் உரிய நேரத்தில் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் அழகாக்குவேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கு உரியதையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தன்னம்பிக்கையும் தைரியமும் உன் வாழ்க்கைக்கு அச்சாணியாக இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலையும் நீ தைரியத்தை விட்டுவிட வேண்டாம். எல்லார் முன்பாகவும் நீ வாழ்க்கையில ஜொலிக்கும்படியும் பிரகாசிக்கும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக ஊன்றுகோலாக இருக்க போறேன். வாழ்க்கையில சில விஷயங்களை சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை வரத்தான் செய்யும். ஆனா அந்த கவலையை நிரந்தரமாக ஆக்கி கொள்ளாதே என் செல்லமே. அதுக்கு பதிலாக ஒரு நிமிஷம் கவலைப்பட்டியா அடுத்து என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு போய்கிட்டே இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே நடக்குதுன்னு நினைக்காம அதை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயற்சி செய். நம்பிக்கையோட நீ இருந்தீனா இந்த வராகி அம்மாவே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். இப்போது மிகுந்த துயரத்திலும் வருத்தத்திலும் வேதனையிலும் நீ இருப்பதை பார்த்துட்டு தான் உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் வந்திருக்கேன். நான் உன் மேலே இறக்கப்படலை, உனக்கு நல்லது செய்யலைன்னு மட்டும் நீ என் மேலே கோவப்படாதே. என் கண்ணின் இமை போல இந்த வராகி அம்மா உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான விடியல் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. கொஞ்ச நேரம் நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல மாற்றத்தை இந்த வராகி அம்மா உருவாக்கி காட்டுவேன். உன்னை ஆசீர்வதிச்சு உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்க போறேன். உன் நீண்ட நாள் போராட்டத்துக்கு இப்போது ஒரு நிறைவு காலம் வந்துருச்சு. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.